எல்லா ஷோத்ருவக்கு இந்தத்திரா கொடவசிரி தக்காரா. இந்து கூபதிரா சுந்தரி மாச்சையா ஐனக்குடே ஒரு சந்தஷனா பின்யா ஆ புக்கின்சா ஆஞ்சி எடுத்த தண்டு கப்பிரா. சுந்தரி கொடவ பஜர அழுத்து கார்த்தியட கூட்டலு முக்கிய பட்டது மடிகேரியில் தேச்சூரலு வசவுள்ள இவு பெட்டத்தூர் கிராமக்கார சுமார சேவை மாபதிர பௌத்தி மிட்டுமாச்சைய இங்கட ஒடிய மாயமுடி கிராமத்தர சண்ணய தங்கம் தம்பி ரோவள சுந்தரி அவு கொடவ வாரபத்திரிக்கை ப்ரஹ்மகிர்ல சுமார கதை பிரகடமா அல்லிப்பண்ணு அவ்வண்ட கூத்து அம்ம தாயி அவ மாது சரியா காகதத்திர பூ இந்த அஞ்சி செரு உள்தித்து உலகித்து சாலி சாலீசத்ன கொடவ பாஜக்கு தர்ஜுமே மாத்து கர்நாடக கொடவ சாகித்ய அகாடமிர மாஜி சதசியு ஆயத்துள்ள சுந்தரி மாச்சையாங்கள இன்று தக்கு பரிச்சன அதுங்கு முப்படை பாகத்ன கொடவ பஜில் எச்சக்காய் தர்ஜுமே இத்தட்டி தசரத் மகாராஜு நாளை நடுப்பண்ணா ஸ்ரீராமண்டா பட்டாபிஷேகத்துற கார்பார்ன எல்லா திருத்தித்து தாண்ட கொதிராணி கைக்கை கண்ணித்து ஆச்சரியப்படுத்திட்டு குசி மாடு வீந்து அரை மர கோம்பரைக்கு போக்கணிக்கு அல்லி அவ இஞ்சலை ஈ நேரக்கு ராணி எல்லிக்கும் போப்பலந்து நினைத்துன ராஜங்கு ஒரு தர ஆச்சு கூடனே சக்கியலை காக்கித்து ராணி எல்லியாந்து கேட்டுது சின்ன நேரம் மூடு மூடு நோட்டி கழிச்ச சக்கியா மகாபிரபு ராணிக்கு என்னங்கோ பயங்கர செடி பந்தித்து ஐங்கா இக்க செடியில் கோம்பரையில் புத்தன்னுண்டு தன்னுச்சு நாட ராணி ஒரு தினாச்செங்கியும் ஈ தரம் மாடினவா அல்ல விஷயா ஜோராய்த்திக்குன்னு நினைத்துன ராஜ செடி கோம்பரைக்கு ஓடிச்சி ராணி கைக்க விஷபானப்பட்ட கிண்ணற ஸ்திரீரன்னுக்கே சோத்தித்து புத்தண்ணி சத்து ஒரே களியில் நாக கன்னிக்க ரன்னுக்கே ரோஷத்துல புசு கூட்டுச்சி ஜோறு மொரட்டத்து ஈ எல்லா திருஷ்யத்தினா கண்ட மகாராஜு புத்தி போச்சு காபரியில் தாண்ட கொதி பொண்ணுரை பக்கம் போய்த்து அழுத்தண்டு பாதி தப்பித்து மண்டனை மடலு வச்சண்டு நடமுத்து ராணியே நீக்கு எந்த ஆச்சு தாராச்செங்கே அவமானம் ஆடுச்சா நீக்கு எந்த பூண்டு கேளு அது நான் தப்பனத்தை ஜவாப்தாரி நாடுது ஏழவா தக்கு பறி ஏழு எண்ணித்து தலுமின தீட்டியண்டு மங்கனை மாடுவா அக்கனைக்கு கைக்கிற கள்ள முறை ஆகாஷ்கு எத்துவா ராஜ பொத்தித்து வெவ்ரியண்டு புனாதியா குஞ்சின சமாதான மாடுக்கே மாடுவா ராணி எக்கியண்டு எக்கியண்டு நான் கொக்கொந்தும் ஆய்த்துல நாக்கு தாரூ ஒன்றும் மாடித்தலை நகக்கொந்தும் பாண்டா நாக்கு ஒரே ஒரு ஆசை உண்டு ஆ ஆசை எந்த வந்து பையஞ்சி ஒண்ணுவி நாட ஆசைனா எத்துச்சுடுவீரா எண்ணி இல்லை என்றாச்சிங்கே இ கடைக்கிலே பிராணபுடுவி எண்ணியண்டு ஒரு தம்மு மொரடுவுக்கு சுருமாடிச்சி கைக்கை ராஜங்கு இத்தக்கு கேட்டித்து மண்டை திரி போச்சி பண்டே கைக்கே தாண்ட கொதிராணி கூட்டுக்கு பாலகர்த்தி பொண்ணு ராஜண்டா அரிஞ்சித்து ஆ ஆசைனா ராஜங்கு திருப்தி ஆப்பண்ணக்கே நடந்தவன்னதான் போஜகர்த்தி அவ காய்த்து தாண்ட பிராணத்னே கொடுப்பக்கும் தயாரிஞ்சது ராஜ அவன் அவள துக்கத்துனா நோட்டுவ கையத்த அண்ணு ராணி நீ கென்த்த போண்டு அண்ணு நடத்தி தப்பி இதுங்கு நாடாண நட ஜஜ ஜீவக்கிஞ்ச அதான்னா ஸ்ரீராம குஞிரா ஆனந்து ஆணையிட்டுருவா ராஜனே அந்த காட்சிங்கே பண்டு யுத்தக்கு போனாலே நாக்கு தண்டு வர தப்பிந்து தக்கு தந்து திஞ்சிரலா கியானம் உண்டா ஆ வரத்துனா நானிக்க கேப்பி தப்புக்கு தயாராகி துள்ளிராந்து கைக்கே கேப்பா ஓ அதா நாக்கு சாயில் கியானம் உண்டு கேளு எந்த போண்டு பிரீத்தியில் எண்ணுச்சி ராஜு ರಾಜನೇ ಈ ತಕ್ಕನ ನಂಬಲೂ ಅಲ್ಲ ಈ ತಕ್ಕಕ್ಕೆ ಎಟ್ಟು ದಿಕ್ಪಾಲಕಂಗಳು ಸೂರ್ಯ ಚಂದ್ರ ಪಂಚಭೂತಗಳು ಆಕಾಶ ಭೂಮಿ ಇರು ಪೋವ್ಲು ನಿಂಗಳೇ ಸಾಕ್ಷಿ ರಾಜನೇ ಇಚ್ಚಕ್ಕೆಲ್ಲ ಸಾಕ್ಷಿ ಇಂಜಿತು ಬೈಯಂಜಿನಾಕು ನಿರಾಸೆ ಮಾಡುವನಕ್ಕೆ ತಕ್ಕಕ್ಕೆ ತಪ್ಪತಿ ಇಕ್ಕ ನಾನು ವರಕಪಿ ಒಂದನೆ ನೀನಿಕ್ಕ ರಾಮಂಡ ಪಟ್ಟಾಭಿಷೇಕ ಮಾಡನ ಎಲ್ಲ ಸಾಮಾನ್ಯ ಸಾಹಿತ್ಯತ್ರ ತಯಾರೀಲೇ ನಾಡಮೋಮು ಭರತಂಗ ಪಟ್ಟಾಭಿಷೇಕ ಮಾಡುಂಡು ದಂಡನೆ ರಾಮ ನಾರುಲ ತಯಾರು ಮಾಡನ ಬಟ್ಟೆ ಇಟ್ಟಂಡು ಕೃಷ್ಣಾಜಿನ ಅಂಡು ತಲುಮಿನ ತುರುಟಿ ಕಟ್ಟಿಯಂಡು ಪದನಾಲು ಕಾಲ ವನವಾಸಕ್ಕೆ ಬಲ್ಯ ಮಲೆಕಾಡುಗೆ ಪೂಂಡು ನಿಂಗಾ ಈ ತಪ್ಪು ತಪ್ಪೇ ಪ್ರಜೆಯ ರಾಜಭ್ರಷ್ಟ ಅಣ್ಣುವ ಅಲ್ಲತೆ ಎಕ್ಕಲು ತಕ್ಕ ತಪ್ಪು ನಾವು ಗುರುತು ಚಿಟ್ಟಿತ್ತು ಜನ ದೂರುವಾ ತಕ್ಕಿಮಿ ಬುದ್ಧದೇ ದಿಕ್ಕು ತಪ್ಪು ನನಕೆ ಮಂಡೆ ಸರಿಲ್ಲೆ ಇಡೀ ತಡಿ ಉರಿ ನನಕೆ கண்ணு காங்கத்தனக்கே இன்னும் எந்தலோ கட்ட கட்ட அனுபவ ஆச்சு ஜோராய்த்து பீஜுவா பிருகாழிக்கு பல்ய மர பேரளித்து புவனைக்கே எதிகே இஞ்சா கைக்கெனா தூர உந்தித்து ராஜ தடாரந்து மறைஞ்சி புத்தத்து சுமார நேரத்து ராஜங்கு மங்குறா எச்சர ஆச்சி அவன் கண்ணு முச்சியண்டே கொரகுச்சி தேவரே இது நேரா ஸ்வப்னவா இது சத்தியா அல்ல திரடு இது நானு கண்டா ஒரு புச்சு ஸ்வப்னா ஆய் திருடு நாட கைக்கிற பாயிஞ்சா தக்கு பாத்தா கூட பாய் படிப்பா ஓத்துகி ஆனா கைக்கே நீட காலு போன நாட ராம குஞ்சி நீக்கு மாடுன அந்யாய எந்த ஏது காரணக்காய்த்த அவனா பத்னாலு கால அரமனைஞ்ச தௌத்தக்கு க்யானமாடித்துள்ளியா அது பயங்கரவன மலைக்காடலு வனவாசக ஐ பாண்ட குட்டென் ஐயோ பாப்பிஷ்டே மனுஷ போடு பிராணி பக்ஷிய கூட மெச்சி கொண்டாடியனுள்ள ஆ ராமன கல்லு மனசுலு காடுக்க ஐ பகியானா நீக்கென்னங்குந்து கை தொத்துண்டு பிக்ஷை காரணக்கே நின்ந்துருவா தசரத் மகாராஜு புனாதியா எண்ணுவா போண்டிக்கே நட ஜீவத்தனே நீக்கு தப்பி நாட ராம குஞ்சின மாத்திரா நாக்கு புட்டித்து இப்ப கையுல ராம இல்லத்தை நாக்கு தின போலுல நீ முண்டபாளுபாவுக்கு இஷ்டப்பட்டு துள்ளியா நான் பரதன குஷில நோட்டுல இந்த சம்சயவா நீக்கு போண்டிக்கே எச்சக்கு ராஜ்ய ஆஸ்தி போண்டு அதனெல்ல தப்பி ராமன மாத்திர காடுக்கு ஐபக்கண்ணத்தக்கன ராமங்க என்னனே அண்ணடு நாடராம நாட மீத ஜீவத்தனே பெச்சண்ட குஞ்சிக்கு நானு விஷயத்தன அண்ணனக்கா என்னனே ஆகூந்து ஜியான மாடித்துழியா பாப்பி கைக்கே அவன் இல்லத்த போச்சிங்கே நானு நீர் இல்லத்த பேலு ஒணங்குனக்க ஒணுங்கி போப்பி அவன தினா கண்டுலங்கே நாட ஈ ஜீவே போயிடுவா அது நீக்கு இஷ்டவாந்து கேப்பா தசரத்துன்ன தக்குக்கு கைக்கைக்கு தித்து செடி பந்திரத்து அவரேகியண்டு பரந்தத்து ராம காடுக்கு போய்தே போக்கொண்டு அது ஒரே வர நாக்கு போண்டியே அது புட்டித்து நாக்கு போரே ஒந்து போண்டா அண்ணியண்டு காலு புடிப்பக்கு போனா தசரத்துனா தூரா உந்திரத்து கைக்கே ஸ்ரீராம பட்டாபிஷேக பாகத்ரா வாச்சன கட்டிரல்ல இக்கா

வால்மீகி ராமாயணத்துனா தர்ஜுமை மாடுன்னு வந்து நீங்கள்க்கே தோன்றியாதா இல்லை என்ங்கே ஸ்பூர்த்தி கிடிச்சா தாரெங்கே புருடு தாத்தா என்னதான் அந்த ஒரு ஸ்பூர்த்தி பார்த்து நினைச்சங்கி நோட அஜ் மூக்கு சண்டை தம்மையது எங்க கண்ணமக்கையில் தங்க நங்கிடமெலிஞ்சது கைங்க கோல ராமாயணம் மகாபாரத பகவத்கீதை இன்னும் அப்போ நான் அப்பச்சக்க வீரா புஸ்தகம் அதெல்லாம் உதவியாண்டிஞ்சது அது நோட பப்பு மக்கிப்பக்க புத்தண்டி பக்கத்துக்கெல்லாம் ராமாயணத்தரா மகாபாரதரா இங்கே விவேகானந்தண்டண்டா புத்தண்டா மகாத்மா காந்தி ரெலக்கத்திய தப்பா அஞ்சுது அக்கா ராமாயணத்து பப்புக்கா ராமனை காடுக்கு வச்சது தசரதம் மருட்டுது கைக்கிறா புத்திரம் ராம லக்ஷ்மணம் சீத்த காடில் பட்ட கஷ்டப்பட்ட அனுபவம் ஆஞ்சநேய சுவாமி கட்டின பிங்கா எங்கே கைத்து மாட்டி ஒரு சத்தியத்தில் நியமத்திரா நிஷ்டர கர்த்தவிய அதெல்லாம் ஓதக்க நாங்கள் தம்ப ராமாயண அவரு கொடத்தக்கொண்டு நாலு ஜன அதுனா ஓதுண்டு நன் கிட கொட மக்கள் அண்ண ஒரு ஆசை பார்த்து அண்ணனே நான் அதனால் ப்ரம்மகிரி பத்திரிக்கையில் ஓரதி ஓ எழுதிதான் இப்போ அண்ணனே அது சுமார் ஒரு தண்டகால கத்தையும் பார்த்து இங்கே பையன் நான் அது நேர் புக் மாட்டணுந்து ஆசை ஆச்சு அண்ணனே புக் மாட்டி ರಾಮಾಯಣ ನಿಂಗಳ ಅಚ್ಚಕ ಮಟ್ಟಿಗೆಲ್ಲ ಬಲ್ಚಿ ಬಿಪ್ಪಗೆ ಅಂತ ಕಾರಣ ಉಂಡ ಇಂಜ ತಿಂಗೆ ಅದನ್ನ ನಂಗ ಶೋತ್ವಾಡ ಕೂಡ ಎಣ್ಣೆವೀರ ಉಂಡು ಮಂಗ ಮಕ್ಕ ತಿಪ್ಪಕ ನಂಗೆ ಕೆಕ್ಕಲು ರಾಮ ಗಿಡ ಅಂದ್ರೆ ಅಪ್ಪ ಉಂಡ ತಕ್ಕ ಕೊಕ್ಕೊಂಡು ಪೆರಿಯ ಹೆಂಗಕ್ಕೆ ಮರ್ಯಾದೆ ಕೊಡ್ಕೊಂಡು ಅಣ್ಣ ತಮ್ಮನಗೆ ಚಾಯ್ ತಿಕ್ಕೊಂಡು ಇನ್ನು ಪುಟ್ಟು ಪರಿಯಕ್ಕಾಗ ಸತ್ಯ ಹಣ್ಣುಂಡು ಅದೆಲ್ಲ ನಂಗೆ ಚಿರಿಯತ್ತು ಬೈ ಅಂಜತ್ತು ಇನ್ನಿ ತಪ್ಪ ಅಂಜತ್ತು ಅನ್ನ ಬೈಯ ರಾಮ ಕತೆ ಇದು ರಾಮಾಯಣ ಓದಕ್ಕ രാമായണത്ത് എച്ച സത്യ നേമെന്ന് ഇഷ്ടം ഉണ്ട് കുത്താച്ചു ഞാൻ അതൊരു എച്ചക്ക് ഒരു നല്ല ഭാവന സത്യ ധർമ്മത്തിലിഷ്ടം അത് നല്ല ചെന്നാൽ മൊക്ക പഠിക്കുന്നത് നമുക്ക് ഒരു ഇതായിട്ട് രാമായണ അള ഇക്ക പോ ജില്ലയ്ക്ക് ഹോലിക്കേ അത് ദക്ഷിണ കന്നഡ ജില്ല ആയിട്ടിക്കോ ഇല്ല ഈ ബരി മൈസൂർ ബംഗ്ലൂർ ആയിട്ടിക്കോ ഈ ജാഗക്കു ഹോലിക്ക ഞങ്ങളുടെ ജില്ലയിൽ പുരാണത്തില പ്രഭാവം ചെന്ന കമ്മിൻ്റെ ഉണ്ടോളു ದಕ್ಷಿಣ ಕನ್ನಡ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ಅದು ಯಕ್ಷಗಾನತ್ರ ಮೂಲಕ ಬಾರಿ ಜಾಗದಲ್ಲಿ ಹರಿಕತೆ ಸಣ್ಣಾಟ ದೊಡ್ಡಾಟ ಅದು ಜೀವಂತ ಆಯ್ತುಂಡು ಇಂಥ ಪುರಾಣ ಕತೆರ ಓದು ಪಿಂಗೆ ಅಧ್ಯಯನತ್ರ ಸಂದೇಶ ಇದು ನಂಗಡ ಜೀವನಕ್ಕೆ ಎನ್ನಂಗು ಬೋಂಡು ಉಂಟು ವೀರಾ ಇದು ಮಕ್ಕ ತಿಪ್ಪ ಓದಿ ನಂಗೆ ಪೇಕ್ಕೆ ಎನ್ನ ಮರ್ಯಾದೆ ಕೊಡ್ಕೊಂಡು ನಂಗೆ ಎಂದ್ ಪೋಂಡು ನಂಗಡ ಸತ್ಯ ಧರ್ಮತ್ರ ನಷ್ಟೆ ಅಣ್ಣ ತಮ್ಮನಂಗ ಎನ್ನ ನಿಂ ಎಂಗಳ ಭರತ್ ಅಣ್ಣ ಪಾದುಕು ರಾಜಿ ಅಳಚಿ ಅವ ಅಣ್ಣನ ಮೀರಿತಾ ಎಂತ ಮಾಡಿ ಅಣ್ಣಂಗೆ ಅಚ್ಚ ಮರ್ಯಾದೆ ಕೊಡ್ತ ಕೊಡ್ತಾ ಎಲ್ಲ ಲಕ್ಷ್ಮಣನೂ ಅಣ್ಣಂಗೆ ಹೆಚ್ಚಕ್ಕೆ ಸೇವೆ ಮಾಡಿ ಅಣ್ಣಂಗೆ ಇಷ್ಟ ಐತಿ ತಿಂಜು ಅದನ್ನ ಪಡಿಸತೇ ಮಿಂಜಕ್ಕೆ ದುಷ್ಟ ದುಷ್ಟಬುದ್ಧಿ ಎಲ್ಲ ಬಿಟ್ಟು ನಲ್ಲಿ ಅಂದರೆ ಮನಸ್ಸುಕಾಚು ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಇಕ್ಕ ರಾಮಾಯಣತ್ನ ಪಂಡಿಂಜೆ ಕನ್ನಡ ಮಾತ್ರ ಅಲ್ಲತ್ತೆ ಇಂಗ್ಲೀಷ್ ಕೊಡ್ತನಿಕೆ ಬೋರೆ ಬೋರೆ ಪಾಜ್ಯಲ್ ಕೂಡ ಉಳಿದಿಟ್ಟು நீங்க ஒழுதின வால்மீகி ரமாயண புஸ்தக எந்த உண்டு அது மூல வால்மீகி ரமாயணத்தின ஆதார ஆயத்து பெச்சன உள் இல்லை ஆதார கிரந்த ஆய்த்து பாரே எதங்க பத்தின பழசியண்டீர எந்த ஒன்று வால்மீகி ரமாயண மூல ஆதாரத்திரா இன்னும் வார தண்ட் பாரே ரமாயண கமலதானி குரு ராய அங்கட இன்னொரு ஸ்ரீஹரி கதாமிரி சந்த ஸ்ரீ பதிரகிரி அச்சுத்தாசன்னர் இன்னொரு ஆத்மா ரமாயண ಗೀತಾ ಪ್ರಸ್ ಕನ್ನಡ ಅನುವಾದ ಹತ್ರ ಅಂದೇ ಮುಂದೆ ಬುಕ್ ನೋಟಿತ್ತು ರಾಮಾಯಣ ಎಳ್ದೆ ಈ ಬುಕ್ನೇ ಆಧಾರ ಆಯಿತು ಅಂತ ಕಾರಣ ಅಂದತ್ತು ವಾರ್ಧ ತೋರಡ್ತಾರಾ ಇಂಜತ್ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಅನ್ನೇ ಅದಕ್ಕೆ ನಾನು ನೆಲ್ಲ ನೋಟಿತ್ತು ಇರ್ತದಿ ಈಗ ಈ ಪುಸ್ತಕತ್ನ ನಿಂಗೆ ಅನುವಾದ ಮಾಡೋಕೆ ಹೆಚ್ಚಕ್ಕೆ ಸಮಯ ಅಡ್ತೀರಾ ಹಸ್ತ ಹಸ್ತಪ್ರತಿಂಜ ಅದು ಲಿಖಿತ ರೂಪಕ್ಕೆ ಪಪ್ಪಕ್ಕೆ ನಿಂಗೆ ದಾರು ಬೆಂಬಲ ಆಯ್ತು ನಾನು ಇದು ಬುಕ್ಗಳ ಸುಮಾರು ಟೈಮ್ ಮಾಡ್ತೀನಿ ಆಚೆ ನಾನು ವಾರ ವಾರ ಇದಂಗ ಇಳ್ದಿ ಹಂಗ ನಾಕ ಬ್ರಹ್ಮಗಿರಿ ಬರ್ತಾ ಇತ್ತು ಇಳಿದು ಹಿಡ್ದು ಕೊಡ್ಬಾಂಜೆ ಇನ್ನೇ ನೋಯ್ತು ಇದನ್ನ ಬೆಂಬಲ ಆಯ್ತು ಇಂಜಿ ಗಣೇಶಗಿ ಬ್ರಹ್ಮಗಿರಿ ಪತ್ರಿಕೆರ ಹುಳಿಯಾಡಪ್ಪು ಎಣ್ಣನು എങ്ങടൊണ് ഡാട്ടി പൂക്ക് തൊബ ഇത് മാഡിയത് എങ്ങനെ കുരുന്ന് എങ്ക എല്ലാ തരത്തിലും എഴുതാക്ക് രാമായണം വന്നേല ബ്രഹ്മഗിരിക്ക് തൊക്കെ കഥ എഴുതിയെ കുടത്തക്കു അങ്ങനെ എല്ലാ തരത്തെ മാര്ഗദർശനം തന്നെ മീനക്കണം വന്നു ഇക്ക നിങ്ങൾ കഥനാ ബ്രഹ്മഗിരി വാറ പത്രിക ഐപ്പൊക്ക എന്തെ ആയിപ്പാ സുമാർ ദൺമന്ത് വാറക്കുള്ള ഒച്ച ക എഴുതി എന്ന് കൊടുപ്പഞ്ച് പുനാന എഴുതി എഴുതി കൊടുപ്പാഞ്ചു ವಾಲ್ಮೀಕಿ ರಾಮಾಯಣದ ಕೊಡುವ ಪಾಜಿಕ ಅನುವಾದ ಮಾಡಿತು ಅವರು ಕನಪಟ್ಟ ಬುಕ್ ಅಂದನೆ ಶಾಶ್ವತವನ ಅವರು ಕೃತಿನ ಮಿನ್ಯಕ್ ಪುರಾಣತ್ರ ಮೀದ ಅನುವಾದ ಮಾಡುವ ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಆಧಾರ ಗ್ರಂಥ ಆಯ್ತು ಅಂತ ಬುಕ್ ನ ನಿಂಗ ಉಳಿದಿ ತುಳಿರ ನಿಂಗಕ್ಕೆ ಈ ಸಾಹಿತ್ಯತ್ರ ಮೀದ ಪುರುಡ ಚೆರ್ಪತಂಜೆ ಇಂಜತ್ತ ಮನೇಲ ದಾರೆಂಗೆ ಆದಂಗ ಪುರುಡ ತಾತ ಮನೇಲ ಸಾಹಿತ್ಯತ್ರ ವಾತಾವರಣ ಎನ್ನ ಇಂಜತ್ತ ನಾಕ ಚರಿಯತ್ತ ಹೈಸ್ಕೂಲ್ ಪೋಪಕ கதை எழுதெல்லாம் ஆசை அப்பா இஞ்சத்தை அக்க நான் சரி சரி கதை எழுதி கொடுப்பா அஞ்சு நான் ஹைஸ்கூல் நங்க திரிவேணி நான் அன்னப்பிரஞ்சன சுமித்ரா இங்கே அந்த பலி பலி கதை எழுது கதை கர்த்த புக் வக்க நங்கு நேராய் நான் கதை எழுத கையோ அந்த நாட മനസ്സു കാപ്പാഞ്ഞത് നങ്കട അല്ലേ ഓദീൻ ഇപ്പൊക്കങ്ങട കാലത്ത് അറുപത്തിനാലും ഹൈ സ്കൂല് പൊന്നമ്പേട്ടെല്ലാത്തി ഞെല്ലിട്ട് കാളേജത്തും ഇല്ലേ ഇല്ല ഒന്ന് മൈസൂർ പോണത് ഇല്ലെങ്കിൽ മടിക്കേരി പക്കണിയത് നാന്നേ മടിക്കേരിൽ കാളേജ് പോലെന്ത് ടെപ്പക്കേ മംഗലെ ആച്ചി അത് മംഗലാപ്പിഞ്ഞ് കാളേജ് പോലെ உண்டைய அக்கத்த காலத்து அப்பலாம் இருந்து கொடுத்தாச்சு அள்ளிங்க எழுதுவோம் ஆசைப்பட்டு போச்சு நாக்கு அடுத்து எக்காச்சும் எழுதணும் கொழுதுன்னு தான் அப்படிங்கு அன்னே ஒரு சக்திக்கு ஒரு தண்டுக்காத்தான் எடுத்து எழுதுந்தேன் ஆச்சு மனிதராக மக்கடை நாலு மக்கா எங்கடா ஓதோ அது இது அக்கனைக்கு மங்கலாம் எல்லாம் தாப்பத்திரம் எழுதுவோ அது நிற்பட்டுட்டு இங்கே பையன் நாக்கு மக்கடையில் மங்கலம் ஆயிப்பிங்க கொடைத்தக்கில்ல எழுதணும் கொடைத்தக்கில் எழுதி கொடுத்தே பிரம்மகிரிக்கு எங்க ரொம்ப குசியா தாண்டி ரொம்ப சாயத்தை எழுதிவரா இன்னும் எழுதினுச்சு அண்ணனே நான் சுமார் கத்தை பிரி வரவதி பப்பாஞ்சது இன்னும் அண்ணனே எழுத்துக்கார்ட கூட்டு திஞ்சி நாலு புக்கு மாடுனேன் அம்மாவை தாயி அவ மாடிது சரியா அவத்து அவ தாரு நாலு புக்கை எடுத்து மாட்டேன் இனிய தூக்கு பிடிச்சாங்க காகத்திரப்பு வந்து ஒரு புக் மாடினேன் இனிய ராமாயண புக்கு தான் மக்கட கூட்டத்துரா இத்த்து மாடுக்கு நான் எங்களை கேட்டு இங்க எனக்கு ரொம்ப சாயமடுச்சு அந்த எங்கட இது தான் ராமாயண புக்கு மாடி இங்க ராமாயண புக்குன்னா கொடவை பாஷைக்கு தற்சுமே மாடுவதாட நீங்கள் இங்கே சுமார் புக்கெல்லாம் உழுதி அதனெல்லாம் உழுது டைம்ல நீங்களோட மண்ணில் நீங்க சப்போர்ட் என்னோர்ட்டு தாண்ட ஓடி சப்போர்ட் மாத்து நீ மக்களும் எழுதுவோம் எழுதுமிக்க பணியிலெல்லாம் மாடு ஸ்பூர்த்தி பார்த்து எழுந்தேன் ராமாயண சார்வா கவுட்டம்பிக்க மௌலியத்தான் நாங்களோட ஜீவனத்துல நாங்கள் என்னென்ன அளவடிக்கை மாடியோந்தா மந்திர சாடி என்னோட அந்த தக்கு குடும்பக்கு அப்புறம் பப்பா அந்த தக்குன்னு கேப்பக்காக கேட்டுத்தையும் சம்சாரோடைய அந்த ஒரு பன்னாடுற தக்குஞ்சி தசரத்து காடு கைப்பக்காச்சு അന്നേനെ കുടുംബ കുടുംബജീവനത്ത് നല്ല നടത്തിട്ട് കെട്ടാന്ന് വിടോണ്ടു ഇക്കത്ര കൂട്ടു കുട്ടും ഇല്ല പണ്ടത്തെ കൂട് കുട്ടുംബത്ത് അന്ന് ഇക്കത്തെ പച്ചയ്ക്ക് സംസാരം അവിടെ അഞ്ചത്ത് എല്ലാവരും വെന്തി മാടിയുണ്ട് പൊപ്പം ഞാൻ ഇക്ക മക്ക അത് നടത്തും മക്കൾക്കും ഒര ജീവത്ത് ഇക്കത്ര മക്കളെ പേരിക്ക് മര്യാദ കൊടുപ്പില്ല അത് നമ്മൾ ഓച്ചെങ്കിൽ മക്കൾക്ക് ചിന് അപ്പൊക്ക് മര്യാദ കൊടുക്കുന്നുണ്ടു നപ്പവരെ എങ്ങടക്കൂടെ എന്താ കൊണ്ടു ഞാൻ ആഞ്ചനേയസ്വാമി രാജ്യ ശക്തി എന്തത് ഇനി പുട്ട് പറയക്കാക ఇంతా నెల బుద్ధి వేది నవన సీత రామండే పుణ ప్రీతి అంటే ఏక పత్ని వ్రత అంతదా ఇక్కడ కాపాంత అప్పా ఇక మంగళదే ఒడే పుణ్య జగకు నిప శ్రీరామ సీత రామయణ ఊదీ ఒడే ప్రీతి విశ్వాస తీలు అన్నే అన్న తమ్ముడా బాత్ రూ ప్రేమ అచ్చకుడు ఎం ఒప్పు ఒప్పు ராமங்க லக்ஷ்மண என்ன இதுமாடுவாங்க பரத் ரமண தக்கன என்ன நடத்துவாங்க பதினாலு கால அண்ணா பக்கத்தை நான் சிம்மாசன பத்துல நின்று படி பலம்பல் புத்துண்டு உபாச விரத்தம் மாடிண்டு அவன் ராஜி அழைச்சி அந்த ஒரு பிரீத்தி இக்கத்த மக்க பண்டு அண்ணே இங்கே நடந்தன் போண்டு இக்கெல்லாம் ஒன்று தண்ட முக்காய் அந்த வந்து காம்பதே இல்லை ஒன்று ஆசை பிரீத்தியே இல்லை சொன்ன ரமாயண புக்கு ஓதே അത് ഒരു പ്രീതി പപ്പൻ മനസ്സില് ഭാവന അതേ മക്ക ചെന്നു ഊതിണ്ട് നിങ്ങളുടെ കാലത്ത് പാട്ടോടക്കം രാമായണ മഹാഭാരതം ഉണ്ട് ഇട്ടില്ല കത്ത മക്ക എല്ലാം പഠിച്ചിടളൂ ചെറിയ തീയേ രാമായണ അത് ഇത് പഠിച്ചിടുന്നത് നല്ലത് ക്ലാസ്സിലെന്ന് ഒരു ചെറിയ അഭിപ്രായം നിങ്ങൾക്ക് എഴുത്ത്ക്കും പുരുട് പപ്പോക്കും പിന്നെ ബോറേ ബോറേ കോവില് നിങ്ങളെ നിങ്ങൾ തുടക്ക ചിട്ടോക്ക് നിങ്ങളുടെ ഓവോണ്ട പാത്രവും കൂടെ ബല്ല്യ മട്ടത്ത ഒന്നത് കട്ടി നിങ്ങളുടെ ഓവോൻ്റെ ബക്കിയ ഒന്നാച്ച അതാടും മൂക്ക ചെന്നു വന്നിട്ട് വീലത്തങ്ങി എജുക്കേഷൻ പള്ളി കിട്ടിയിട്ടില്ല മമ്മി തന്നെയാ കളാസ് ഓടി ആ മമ്മീര എന്താ ബല്ലിമണ്ണിക്ക് അപ്പച്ചക്ക വേറെ പതി മക്കളെല്ലാം കൂട്ടിയിട്ട് ഒരു മനുഷ്യ മക്കൾക്ക് നാട്ടുകാർ ഇല്ല പഠിച്ചിട്ട് ചേട്ടലും അക്ക മമ്മീടെ എങ്ങനെ മോഡിയെല്ലാം പറഞ്ഞ പഠിപ്പ് നോട്ടം പോവാട്ടില്ലല്ലോ അങ്ങ കന്നി കോമ്പരിൽ അടുത്തു നോട്ട് വേതും അല്ലേ എങ്കിൽ അഭിനയം ആടും അന്നെ നാട്ട മമ്മി ഇത് ഞങ്ങളുടെ മക്കാത്തീപ്പക്ക ഭാര മക്കളെ എങ്ക നാല് നാട്ടം ഭയപ്പെട്ടു മമ്മിക്ക് നങ്ങക്ക് അതെല്ലാം അക്ക മക്ക ഗത്തില്ല ഇനി കൊടോടെ അക്ക ചക്ക ആട്ടുപാട്ട് കളി വന്ന ജാസ്റ്റ് കുടോടെ ആട്ടപ്പാട്ടനക്ക നല്ല ഭാര്യ കമ്മിയും കമ്പ് വര മക്കെല്ലാം അതങ്ങ് മമ്മി മാക്ക നമ്മ അമ്മക്ക് പിടിച്ച മമ്മി ഏക്ക പാത്രം അപ്പച്ചക്ക വീടാ എല്ലാം നാട്ടുകാ நீ உம்ம தாட்டுக்கு காட்டி தப்பி தாட் தாட கொட்டிண்டு அக்க நங்க அது மம்மிக்கு நானல்ல அம் பிச்சி பிடிச்ச அம்மாண்ட்ஸி அப்பா பாரி மக்கள அபினயி தப்பி நோ நங்க அக்க இன்ட்ரெஸ்ட் நோட்டோ அஞ்சிட்டுல பைய நக்கி தப்பு மாடிச்சி அம்மா எச்சன அபினயெல்லாம் ஜத்து நங்க உந்தூ படிச்சேஜ் அப்ப അക്കാണ്ടെ അക്കാന്റെ മംഗളത്തിനാണി ആക്കാക്ക് മന്ദി അക്കാ അക്കണ്ടി തൽ പോയത് എഞ്ചത്ത് പുത്തറിക്ക് കോഴി പോയത് ഉമ്മത്താട്ട എഞ്ചിട്ടില്ല അക്കാ രാണി ആണ്ടെ സുഖ മക്ക പൊടിച്ച് ഉമ്മത്താട്ട് മിഞ് കൊണ്ടി നെറിയത്തെ എനിക്ക് പത്ത് ശ്രീ കിട്ടിയത് ഒരു വലിയ കളിക്കുന്ന കൂടെ കൊടവക്ക് ഇങ്ങനെ സുമാു ബുക്ക്നെ ഉഴുതി തുള്ളിറാ വാൽമീകി രാമായണത്തിന കൊടവ ഭാഷക്കു തർജുമയമാുള്ള ഇപ്പം ദിനോ ദിനെ ജീവന എന്തെ നടന്നണുണ്ട് എന്ത്രത്തിൽ നിങ്ങൾ നിങ്ങൾക്ക് തൊടക്കിച്ചിട്ട് ഉള്ളിരാത് മാക്ക ചെൻ കായ്ക്കാല സരിൽ ത ആരോഗ്യത്തിൽ തന്നെ എന്തെ എഴുതും ഇൻട്രസ്റ്റ് കമ്മി ആയിട്ട് ചേച്ചി നാക്ക് എഴുതും ഇൻട്രസ്റ്റ് ഉണ്ട് എന്നു വെച്ചാൽ നിങ്ങളുടെ പണ്ഡിത്ര കാലത്ത് ബല്ലിമനലെല്ലാം എന്തെ ಮಿಂಜ ನಡಪಾಂಜತ್ ಕಾಲ ಅದನ್ನ ಎಳ್ದು ನಾಲ್ ಜನಕಾರಿ ಮಕ್ಕಳಕ್ಕೆ ಗೊತ್ತಾಡು ಪಂಡಿತರ ಜೀವನ ಅಂದ್ ಅದನ್ನ ಎಳ್ದಿಡೋ ಅದನ್ನ ಪೂರ್ತಿ ಮಾಡೋಣ ಇನ್ನು ನಾಕ್ ನಾಡು ಅಜ್ಜ ಓದಿ ನೆಂಜ ಭಗವದ್ಗೀತೆ ಬುಕ್ಂಡ್ ಅದು ಚಿರಿಚಿರಿ ಅರ್ಥತ್ ಓರೋ ಶ್ಲೋಕ ಚಿರಿಚೆರ್ಯ ಅರ್ಥತ್ ಅದನ್ನ ಚೆನ್ನಾಗಿ ಬುಕ್ ಮಾಡಿತ್ತು ಸ್ಕೂಲ್ಗೆ ಕ್ಲಾಸ್ ಬುಕ್ ಕೊಡ್ಕೊಂಡುಂದು ಆಸೆ ಉಂಟು ಅದು ಮಕ್ಕಳ ಓದುವ ಪ್ರೈಜನಾ ಮಾಡೋಣ ಆ ಕಡೆ ನಿಂಗಡ ಈ ಬುಕ್ಗಳಿಂದ ಆಸೆ ಆಪಚಕ ಬಿರಿಯ ಈಡೆ ಅಂದನೆ ಈ ವಾಲ್ಮೀಕಿ ರಾಮಾಯಣತ್ನ ಕೊಡವ ಪಾಜಿಕ ತರ್ಜುಮೆ ಮಾಡಿತ್ತು ಒಟ್ಟು ಕೊಡವ ಸಾಹಿತ್ಯತ್ರ ಶ್ರೀಮಂತಿಕೆನ ನೀವು ಅರ ಮಾಡಿ ತುಳಿರ ಕೂಟಕ್ಕೆ ನಿಂಗಳು ವೈಯಕ್ತಿಕ ಆಯಿತು ಬಲ್ಯ ಮಟ್ಟದ ಖುಷಿ ಸಮಾಧಾನ ಸಾರ್ಥಕತೆನ ಪಡೆದಿ ತುಳಿರ ನಿಂ ಈ ಪುಸ್ತಕ ಎಲ್ಲರೂ ಓದುವನಕ್ಕೆ ಆಡು ಕೊಡಗರ ಮನೆಮನಿಲು ಇಂಜಿತ್ ಅದನ್ನು ಜನಕ್ಕೆ ನಲ್ಲೊಂಡು ಈ ಭಯತ್ ಕಾಲತ್ಲು ನಿಂಗ ಆಕಾಶವಾಣಿ ಕೆತ್ತನೆ ಬಂತು ನಿಂಗಡ ಮನಸ್ಸರ ತಕ್ಕನ ಎಣ್ಣಿ ಅಂತೊಳ್ಳಿರಾ ನಂಗೆ ಎಲ್ಲಾ ಶ್ರೋತ್ರೋಡ ಪರಾಯಿತು ನಿಂಕ್ ಮನದುಂಬುನಾ ಧನ್ಯವಾದ ನಮಸ್ಕಾರ ನಮಸ್ಕಾರ ಇಚ್ಚತಾರ ಸುಂದರಿ ಮಾಚೆಯ ಅಂಡ ತಕ್ಕನ ಕಟ್ಟಿರಲ್ಲ ಇಕ್ಕ ವಾಲ್ಮೀಕಿ ರಾಮಾಯಣತ್ರ ಮುಖ್ಯಪಟ್ಟ ಭಾಗತ್ಲು ಒಂದಾನ ಮಾಯಾ ಜಿಂಕೆ ಈ ಭಾಗತ್ನ ಸುಂದರಿ ಮಾಚೆಯ ಅವು ಕೊಡವ ಪಾಜಿಲ್ ಮನಸ್ಸುಕು ಮುಟ್ಟುವನಕ್ಕೆ ಎನ್ನನೆ ಅನುವಾದ ಮಾಡಿ ತಿಂದು ಕೇಳಿ ಮಾರಿತ ಏರ ಚಾಯುಳ್ಳ ಜಿಂಕೆರ ರೂಪ ಅಡತಂಡು ಪಿಲ್ಲು ಚಿಗುರು ತಿಂದಂಡು ராமண்டா ஆஸ்ரமத்தில் எதிக்க ஆலையில சுத்தி கழிப்பா அக்கக்கா தாண்ட சம்ஷேத்திர கண்ணனை திருக்கியண்டு பாலத்தின ஆட்டியண்டு பூஞ்சிக்களி கழிச்சண்டு துள்ளி கழிப்பா பட்டியில் பூ கொஜண்டு சுத்தி அணிஞ்ச சீத்தைக்கு ஆ ஜிங்கனை காம்பஞ்சி கொதி ஆச்சு ஆ ஜிங்க நாக்கு போண்டு ஆசை பார்த்து அவா ஒடியங்கு அண்ணுவா நோட்டு ஆ ஜிங்கரை கொம்புலு நல்லா இந்திர நீலமணி மின்னுவனுக்கே ஒரு மிஞ்சு மூடில் ஏது ஜிங்கக்கும் இல்லத்தா கற்பு சோப்பு சுக்கி உண்டு இது அயோத்தியக்கு போப்பக்கா கூட்டிய போய்த்து அரமநிலை பெச்சனக்கா மனை எலுங்குவா அது சத்து போன காலக்கு அண்ட தோல்ந்த நாங்க அழுப்புக்கு மாடியோளு நாட தோறேன் தயவெச்சிட்டு வீராதி வீரனான நீக்கு ஆன பிடிப்புக்கு கஷ்டம் இல்லைந்து போடியோவா அக்கா லக்ஷ்மண அண்ணுவா அண்ணா நாக்கு மாத்திர ஜிங்க பாரி சம்சயா அப்பா இதனை நோட்டுவக்கா பிரகிருத்தியில் இச்சக்கச்சாயுள்ள பிரம்மசஷ்டியும் உண்டாந்து தோந்துவா இது ஏதாச்செங்கே ராட்சசங்களா மாயக்களியாந்து இல்லி எல்லியோ மாரிச்ச தப்பசில் உண்டு தண்ணுவது நான் கேட்டி திஞ்சு பாரி ஜோருண்டுலோ பாப்பதைங்களை கொந்தித்து திம்புக்கு அவன் சாயுள்ள பிராணியோட ரூப அடுத்திட்டு சதிப்பாத்து நிசீம்ப நின்றுவான்னா கேட்டியே ஆனகுண்டு ஈ விசித்ரா பிராணிர விஷயா நாங்கக்கு பாண்டா பாண்டவே பாண்டாந்து தடுப்பா சே நீ துடுக்கத்த லக்ஷ்மணா அவ செரிய மூடி அவ தும்பா ஆசைப்பட்டித்து காடுக்கு பந்திட்டு இச்சக்கதின ஆ கணக்கு அவ பொந்தானோ பாய் புட்டித்து கேட்டிட்ல இக்கையென்னும் ಈ ಜಿಂಕೆಕ್ ಆಸೆ ಪಟ್ಟಿತ್ತು ಅಣ್ಣಚಿ ರಾಮ ಮೊಮ್ಮಾ ದಯ ಆ ಜಿಂಕೆಕ್ ಆಸೆ ಪಡತ್ತ ನೋಟು ಅದು ನೇರಾನ ಪ್ರಾಣಿ ಆಯ್ತಿಂಜಕ ಬೋರೆ ಪ್ರಾಣಿಯ ಎಲ್ಲಾ ಆಂಡ ಪಕ್ಕ ಬನ್ನಿ ತಿಪ್ಪಕಿಂಜತ್ ಆಂಡ ವಾಸನೆ ಬೊತ್ತಿಯುಂಡು ಓಡುವ ಇಂಜತ್ತ ನೋಟಲ್ಲಿ ಎಲ್ಲ ಜಿಂಕೆಯ ನೀರು ಊತಿ ಕುಡಿಪಕ ಇದು ತಿಂಬ ಪ್ರಾಣಿಯಡ ಮಾದರಿ ನೀರಿನ ನಕ್ಕಿತು ಕುಡಿಪು ಅಂತೂ ಇದು ಜಿಂಕೆ ರೂಪತ್ರ ಮಾರೀಚನೆ ನಡ ನಾಡ ಮನಸ್ಸು ಅಣ್ಣುವ ಆಚೆಂಗೆ சீதாதேவி லக்ஷ்மணண்ட தக்குக்கு கெமி கொடுத்துல அவ வடியங்கன்னுச்சி இல்ல சுவாமி நட தோரை ஆ பொண்ணுற ஜிங்க நாக்கு போண்டுவே போண்டு ஒரு சமயம் அது ராட்சஸ் திஞ்சக்கா அது நான் கொல்லு நேரான ஜிங்க ஆனக்கா புடிச்ச பந்தித்து தா ஒரு சமயா நீட பானுக்கு அது சத்து போச்சிங்கே ஆண்ட தோலுனாச்சிங்கேயோ அடுத்த பந்தித்து தா போடுவனுக்கே பறந்துது சீத்த ராம தம்மண்ண காக்கித்து எண்ணுச்சி லக்ஷ்மணா வாத்தாப்பி அகஸ்திய ருஷிர பக்க வந்தித்து நாஷ அண்ணனக்கே இக்கா நாட பக்க பந்தா ஈ ஜிங்கே மாரிச்சனே ஆச்சிங்கே நாட கைலிஞ்ச சாவடு ஆச்சிங்கே நீனு மாத்திர நான் வாபாஸ் பரணைக்கு சீத்தைக்கு பாராயிரும்ண்டு அவள புட்டித்து எல்லூ போயிரோக்கையா தும்ப எச்சரத்து இரு அப்பரிப்பராக அணுங்குவோ கையா நீட கூட்டுக்கு பட்சி ராஜனானா ஜடாயு உண்டு அவன் நீக்கு சாயம் ஆடுவா எச்சரா எச்சர தீர் அண்ணண்டு சாரி சாரி அண்ணித்து ஜிங்க போட்டைக்கு போர்டுவான் உம்மை காம்பு சிட்டண்டு ஒம்மை மறை ஆயண்டு ஓடியணிஞ்ச ஜிங்கிற பைய ஸ்ரீராம போப்புக்கு சுருமாடுச்சி தாண்ட பைய பந்தொண்டுள்ள ராமனை கண்டித்து மாரிச்சண்டா கை காலில் பொர்ச்சல் சுரு ஆச்சு கைக்கு குட்டுவச்சக்கு பக்க கண்டித்து ஒம்மலை மைலு தூர பார்வ ஜிங்கிற பையனே ஓடி ஓடி சுஸ்தாப்பது ராம அழுத்துருத்து சுஸ்தாய்த்து அழுத்த ரம சந்த நேரத்து அது நிப்பக்க கைக்கு கிட்டி போ பச்சக்கு பக்கத்து எலுங்குவைஞ்ச ஜிங்கெ இங்கென்னு புடிச்சுருவீந்து தண்ணித்த கை நூட்டுவக்க புனாதியா பாரித்து மரை ஆப்பா ராம ஆச்சரியத்து ஓருகளுக்கு ஜானமாடி எண்ணு நின்ற இ ஜிங்கேன நல்லது என்று தீர்மான மாடுச்சி பான பெச்சித்து குறி நோட்டித்து புட்டத்து பான போய்த்து ஜிங்கரை கெலக்கு பட்டித்து ஜிங்கெ கொடிக்கெத்தனை பாரித்து அடிக்கு தாண்ட ராக்ஷச ரூபத்து புத்தத்து ராவணங்கு தக்கு கொடுத்து தின் தாண்ட ஜீவ போப்ப நேரத்துல மாரிச்ச ராமண்டஸ்வரத்தின அனுகரணை மாடிண்டு ஏறுன ஸ்வரத்து ஹா சீதா ஹா லக்ஷ்மணாந்து காக்கிரொஞ்சி ஜீவ கலந்துண்டு அடிக்கு போவா இது நெல்ல நோட்டுன ஸ்ரீராமுங்கு தாண்ட தம்மனு லக்ஷ்மனு மாரிச்செண்டா விஷயத்து பிறந்த தக்கு கேனாச்சு இக்கா ஆ தக்கு நேருந்தாச்சு ராம கேன மாடிச்சு ஈ ராட்சஸ நாடஸ்வரத்தின என்னங்க அனுகரணை மாடிச்சு இ உபாயத்து எந்த கண்டாந்தரம் உண்டு என்று தோந்துவான் அவன் ஆத்துரத்தில் ஆஷ்ரமுக்கு ஓடியண்டு போச்சு ಶೋತ್ರುಗಳನ ಕೂಪದಿರ ಸುಂದರಿ ಮಾಚೆಯ ಐಂಗ ಉಳಿದನ ಕತೆ ನಿಂಕು ಪೂಪಾ ಸಮಯ ಈ ಪುಸ್ತಕತ್ನ ಓದಿ ಇದು ಅಲ್ಲ ಏದೇ ಪುಸ್ತಕ ಆಡು ಅಡ್ತಂಡು ಓದನಕ ನಂಟ ಜ್ಞಾನವೂ ಬೊಳಿಯುವ ಎಳುತಕಾರಕ್ಕೆ ಪುರುಡು ಕೊಡ್ತನೇಕೆಯೋ ಆಪಾಂದು ಬೈಂದಂಡು ಇಂದಿತ್ರ ಕಾರ್ಯಕ್ರಮತ್ನ ತೀರ್ತನ್ನು ನಮಸ್ಕಾರ ഇച്ഛന കൊൽ വാൽമീക്കി രായണ ബുക്ക് ഉൾദ്ധീരാ സുന്ദരി മാച്ച കൂടെ സന്ദർശന പീ ആ ബുക്കിഞ്ച ആഞ്ചി എടുത്ത ദണ്ട് ഭാഗത്താച്ചന കാര്യ പ്രസ്തുത പഠി പൗഡണ്ടേസിൻ ഇത് ഇന്ദത്ര കൊടവ സിരി बडवसिरी कार्यक्रम प्रसारवित